உண்மையிலுமே England வெர்சஸ் afganistan மேட்ச் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்ல ஆப்கானிஸ்தானோட பேட்டிங் பார்த்தா வேற லெவலில் இருந்தது. அதுக்கப்புறம் வந்து England பேட்டிங் ஆட வராங்க. ஸ்டார்டிங்ல England ஓட விக்கெட்டு விழுது. உடனே வந்து afganistan ஜெயிக்கும் அப்படிங்கிற ரீதியில் வந்து பார்க்கப்படுது. திடீர்னு இங்கே ஒரு ஒருத்தர் ஒரு பேட்ஸ்மேன் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய அளவில் ஒரு அதிரடியான ஆட்டத்தை வந்து ஆடிட்டு இருக்காரு. உடனே பார்த்தா இப்போ இந்த ஆட்டம் பார்த்தீங்கன்னா England பக்கம் போற மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தா திடீர்னு ஒரு விக்கெட் விழுது. அதுக்கப்புறம் டப்பு டப்புன்னு விக்கெட் விழுந்து afganistan ஜெயிக்குது. வேற லெவல் மேட்ச். cricket ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு முக்கியமான மேட்சாவும் இந்த மேட்சாவும் பார்க்கப்படுகிறது நம்ம சொல்லி ஆகணும். ஆஹ் இது வரைக்கும் நடந்த ஐசிசி தொடரில் பார்த்தீங்கன்னா அனைத்து அணிகளையும், இந்தியா தவிர்த்து அனைத்து அணிகளையும் பார்த்தீங்கன்னா afganistan பதம் பார்த்து விட்டதுன்னு நம்ம சொல்லி ஆகணும். பேட்டிங் பவுலிங் இரண்டுமே தரமான செய்கை தான் நம்ம செஞ்சுட்டு இருக்காங்க ஆப்கானிஸ்தானை சார்ந்தவர்கள். உண்மையிலே பார்த்தீங்கன்னா ஆப்கானிஸ்தானுக்கு பார்த்தா ஒரு cricket ஸ்டேடியம் கூட இல்லை ஆப்கானிஸ்தான்ல. அனைத்து நிதி உதவிகளையும் பயிற்சிகளையும் யார் தருவதுன்னு பார்த்தா பிசிசிஐ தான், இந்திய cricket அணி தான், இந்திய cricket வாரியம் தான் ஆப்கானிஸ்தானின் அனைத்து ப உதவிகளையும் பயிற்சிகளையும் வந்து தொடர்ச்சி ஐசிசி மூலியமா செஞ்சுட்டு இருக்காங்க. இப்படி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா afganistan வெர்சஸ் இந்தியா மேட்ச்லாம் வரும்போது கண்டிப்பா ஒரு உற்று நோக்கக்கூடிய ஒரு மேட்சாக தான் இருக்கும். ஆப்கானிஸ்தானோட திறமை பார்த்தீங்கன்னா இனிமேல் நாங்கள் வந்து ஆசியாவிலே இரண்டாவது சிறந்த cricket அணின்னு பார்த்தா இப்போதைக்கு afganistan தான் சொல்லி ஆகணும். பேட்டிங் சரி பவுலிங் சரி வேற லெவல்ல இருக்காங்க. உண்மையிலுமே ஒரு தரமான அணி வந்து இப்ப afganistan உருவாயிட்டு இருக்கு. இனிமேலும் ஆப்கானிஸ்தானை வந்து கண்டிப்பா கத்துக்குட்டி அணின்னு சொல்லிட்டு யாருமே நினைக்க மாட்டாங்க. afganistan இனிமேல் டேஞ்சரஸா டேஞ்சர் மோஸ்ட் டேஞ்சரஸ் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த அணியில வந்து இப்ப அந்த டீம்ல afganistan வந்து சேர்ந்திருக்காங்க தான் சொல்லி ஆகணும். உண்மையிலுமே ஆப்கானிஸ்தானோட வளர்ச்சி பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷமா தான் இருக்கு. ஒரு கிரி- சின்ன cricket ஸ்டேடியம் கூட இல்லை, அதுல இருந்து இப்போ வந்து சூப்பராகவே பெர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க தான் நம்ம சொல்லி ஆகணும். வேற லெவல் பேட்டிங், வேற லெவல் பெர்ஃபார்மன்ஸ் எல்லாமே பக்காவா இருக்குன்னு தான் சொல்லி கலந்த கலவையாக தான் இருக்கு. அவங்களோட இந்த வளர்ச்சிக்கு முக்கியமா வந்து ஐபிஎல்லும் ஒரு காரணம் தான் சொல்லி ஆகணும். இந்திய cricket வாரியமும் ஒரு காரணம். அது மட்டும் இல்லாம அவர்கள் நேற்றைய போட்டியோட முடிவுல பாத்தீங்கன்னா England ஐ வந்து வீட்டுக்கு அமுச்சிட்டாங்கன்னு தான் சொல்லி ஆகணும். அடுத்து பாத்தீங்கன்னா ஆஸ்திரேலியா கூட மேட்ச் இருக்கு. ஆஸ்திரேலியா கூட ஒருவேளை afganistan ஜெயிச்சுன்னா இந்த இதுல afganistan வெளியே போதா இல்ல ஆஸ்திரேலியா வெளியே போதா இல்ல சவுத் ஆப்பிரிக்கா வெளியே போதான்னு தெரியல. தரமான ஒரு போட்டியை தான் கண்டிப்பா afganistan வெர்சஸ் ஆஸ்திரேலியா போட்டி வந்து இருக்க போதுன்னு நம்ம சொல்லி ஆகணும். பார்ப்போம் இன்னும் ஐசிசி இந்த சாம்பியன் டிராஃபில பார்த்து என்ன அதிர்ச்சிகரமான சம்பளங்கிறது தெரியல, யாருக்கு தெரியும். ஆப்கானிஸ்தானும் ஃபைனல் வரைக்கும் வரதுக்கான அனைத்து வாய்ப்புகளும் இருக்கிறத நம்ம சொல்லி ஆகணும். அந்த அளவுக்கு ஒரு திறமையான ஒரு தரமான அணியாக தான் afganistan வந்து வந்துட்டு இருக்காங்க. அவர்களுடைய வளர்ச்சி பார்த்தா உண்மையாலுமே மிகவும் சந்தோஷமா தான் இருக்குன்னு நம்ம சொல்லி ஆகணும்.